ஒரு ஊர்ல மாருதி அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் ரொம்பவும் அப்பாவி, ரொம்பவும் நல்லவன். மாருதி அவனுடைய அம்மாவான காந்தம்மா கூட சேர்ந்துதான் வாழ்ந்துகிட்டு இருந்தான். காந்தம்மா எப்பவுமே புள்ளையோட வாழ்க்கைய பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மாருதி ஆஞ்சநேய சுவாமியோடைய பரம பக்தனா இருந்தான்.
என்னவோ அவன் வயசு பசங்க எல்லாரும் நல்லபடியா படிச்சு முடிச்சு பெரிய பெரிய வேலையில சேர்ந்து சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லாரும் நல்லாவே பணத்தை சம்பாதிக்கிறாங்க. ஆனா இவன் மட்டும் இந்த ஊர்லயே இருந்துகிட்டு பணமும் சம்பாதிக்க முடியாமையே இருக்கான். இவனை பார்க்கும் போதெல்லாம் பெத்த வயிறு பத்திக்கிட்டே எரியுது.
அப்படி காந்தம்மா மாருதிய பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள மாருதி அவங்க அம்மா கிட்ட வந்தான்.
என்னம்மா எல்லாருமே என்னை பார்த்து அப்பாவி அறிவில்லாதவன்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கோபம் வருதுமா.
அப்படியா? ஆனா நீ எதுக்குப்பா வெளியே போன? ஆமா, உன்னை பார்த்து எல்லாரும் ஏன் அப்பாவி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
எல்லாரும் சிவன் கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு போய்கிட்டு இருந்தாங்க. நானும் அபிஷேகம் பார்க்கலான்னு தான் போனேன். எல்லாரும் சிவலிங்கத்துக்கு பாலை ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்கள பார்த்து ஏன் பாலை இப்படி வீணாக்குறீங்கன்னு கேட்டேன். அதனால தாம்மா என்னை திட்டி எல்லாரும் என்னை அங்கேருந்து அனுப்பிட்டாங்க.
கடவுளுக்கு அபிஷேகம் செய்யற பாலை நீ இப்படி வீணா போகுதுன்னு சொன்னா யாரா இருந்தாலும் உன்னை அப்படித்தானடா சொல்லுவாங்க.
அட, நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையே. வெளியில் நிறைய பேர் ஏழைங்க குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கூட இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பாலை கொடுக்காம இப்படி வீணாக்குறீங்களேன்னு நான் சரியாக தான் சொன்னேன். நான் சொன்னதில் என்னம்மா தப்பு?
அப்படின்னு மாருதி ரொம்ப வருத்தப்பட்டு ஆஞ்சநேயருக்கு முன்னாடி போய் உக்காந்து அவனுடைய கஷ்டங்களை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டான்.
என் புள்ளைக்கு ரொம்ப நல்ல மனசு. ஆனா அது ஊர் ஜனங்களுக்கு முட்டாள்தனமா இல்ல தெரியுது. நீ கும்பிடுற அந்த ஆஞ்சநேயர் தான் உனக்கு ஒரு நல்ல வழிய காட்டணும்.
அப்படி காந்தம்மா மாருதிய பார்த்து அவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டு சுஜாதா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. இந்த காந்தம்மா, உனக்கு பத்திரிகை வச்சுட்டு போலான்னு தான் நான் வந்தேன்.
பத்திரிகையா? என்ன பத்திரிகை இது?
என் புள்ளைக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. அடுத்த வெள்ளிக்கிழமை தான் கல்யாணம். நீ உன் புள்ளைய கூட்டிக்கிட்டு கல்யாணத்துக்கு வந்துடணும். ஆனா என் புள்ளைய விட உன் புள்ள ரொம்ப பெரியவன். ஆனா இப்ப வரைக்கும் ஒரு வேலைக்கு கூட போக மாட்டேங்கிறான். கல்யாணம்னு ஒண்ணு நடக்கவும் இல்ல. சரி, ஒன்னும் கவலைப்படாத, என்னைக்காவது ஒரு நாள் அவனுக்கும் எல்லாம் நல்லபடியாவே நடக்கும் அப்படின்னு சொல்லி சுஜாதா அங்கிருந்து போயிட்டாங்க. சுஜாதா சொன்னது கேட்டு பாவம் காந்தம்மா ரொம்பவே வருத்தப்பட்டாங்க.
பாத்தியாடா, ஊர்ல எல்லார் வீட்லயும் ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம வீட்ல நல்லதுன்னு ஏதாவது ஒண்ணு நடக்குதா? இது எல்லாத்துக்கும் காரணம் உன்னுடைய முட்டாள்தனம் தான். உன்னால தாண்டா நம்ம வீட்ல எதுவும் நல்லது நடக்க மாட்டேங்குது.
அப்படின்னு காந்தம்மா வருத்தத்துல மாருதிய வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிட்டாங்க. பாவம், அவள பேச்சையும் வாங்கி கட்டிக்கிட்ட மாருதி ரொம்ப கவலையோட வீட்டை விட்டு வெளியில போனான். அவன் நேரா ஆஞ்சநேயருடைய கோயிலுக்கு தான் போனான்.
என்ன சாமி இது? இத்தனை நாளா இந்த ஊர் ஜனங்க மட்டும்தான் என்னை திட்டுறாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த ஊர் ஜனங்க என்னை புரிஞ்சிக்கல அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இன்னைக்கு தான் எனக்கு உண்மை தெரிஞ்சுது. எங்கள் அம்மாவுக்கே என்னை பிடிக்கல. இனிமே நான் யாருக்காக வாழணும்? தயவு செஞ்சு என்னை கூட்டிட்டு போயிடுப்பா
அப்படின்னு மாருதி அவனுடைய தலைய ஆஞ்சநேயர் சிலையில மோதிக்கிட்டே இருந்தான். அப்ப அவன் தலையில அடிபட்டு ரத்தமும் சொட்டிக்கிட்டு இருந்துச்சு. மாருதிய அந்த நிலைமையில பார்க்க முடியாம ஆஞ்சநேயர் மாருதிய பார்க்க நேர்லயே வந்துட்டாரு.
மாருதி, நில்லு. என்னப்பா இது? என்ன வேலை செய்யற? எதுக்கு உனக்கு இவ்வளவு கஷ்டம்? சுவாமி, நீங்க எனக்காக வந்திருக்கீங்களா? என் கஷ்டம் என்னன்னு கேக்குறீங்களா? சாமி, என் கஷ்டம் உங்களுக்கு தெரியாதா சாமி? ஊர் ஜனங்க எல்லாருமே எப்பவும் ஏதாவது சொல்லி என்னை ரொம்ப அவமானப்படுத்துறாங்க. கடைசியில எங்க அம்மாவும் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு திட்டிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மாருதி, நீ ரொம்ப நல்லவன். அதனால தான் ஊர்ல எல்லாருக்கும் நீ அப்பாவியா தெரியிற. உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுது. இனி நான் உனக்கு துணையா இருக்கேன். உன்னை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன்
அப்படின்னு ஆஞ்சநேயர் அங்க ஒரு மாடை வரவழைச்சாரு.
இங்க பாரு மாருதி, இந்த மாடு சாதாரண மாடு கிடையாது. ரொம்ப புனிதமான மாடு. அப்புறம் அது பேசக்கூடிய மாடு. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாள் இரவும் சரியா ஒன்பது மணிக்கு இந்த மாடு தங்கப்பாலை கொடுக்கும். என்னுடைய பேரை சொன்னீனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த பால் நகைகளா மாறிடும். அது மட்டும் இல்ல, நீ இந்த மாட்டுக்கு தீவனமே போடலனாலும் காமதேனுவா இது உனக்கு பாலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீ யாரு, உன் சக்தி என்னன்றத இந்த ஊர்ல எல்லாருக்கும் காட்டு.
அப்படி சொல்லி மாருதிய வாழ்த்தி ஆஞ்சநேயர் அந்த மாட்டை அவனுக்கு பரிசா கொடுத்துட்டு அங்கிருந்து உடனே மறைஞ்சு போயிட்டாரு. மாருதி ஆஞ்சநேயர் கொடுத்த அந்த மாட்டுக்கு கௌரி அப்படின்னு பேர் வச்சான். அதுக்கப்புறம் மாருதி கௌரிய வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். நடந்தது எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொன்னான்.
டேய் மாருதி, நான் ஏதோ கோவத்துல நாலு வார்த்தை அதிகமா தான் பேசிட்டேன். அதுக்காக நீ இவ்வளவு கவலைப்படுவன்னு நினைச்சு பாக்கலடா. என்ன மன்னிச்சிடுறா.
அட, அப்படி சொல்லாதம்மா. அந்த நிலைமையில யாரு இருந்தாலும் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. அம்மா, சாமி கொடுத்த இந்த மாட்டால நம்ம கஷ்டம் எல்லாமே தீர்ந்துடும். நீ ஒன்றும் கவலைப்படாத, நமக்கு ஒரு நல்ல நாள் வரும்.
அப்படி மாருதி அந்த மாடு குடுக்கற பாலை கறந்து ஊருக்குள்ள அத விற்க ஆரம்பிச்சான். அந்த மாட்டோட பாலு ரொம்பவும் சுவையா இருந்துச்சு. அதனால ஊர்ல இருக்கிற எல்லாரும் மாருதி கிட்ட மட்டும்தான் பால் வாங்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாள் இரவும் ஒன்பது மணிக்கு தங்க பாலையும் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு கௌரி மாடு.
என்னம்மா, தங்கப்பால் எப்படி இருக்கு?
என்னோட கண்ணை என்னாலேயே நம்ப முடிய மாட்டேங்குதுடா. இது எல்லாமே உண்மையிலேயே தங்கம் தானா?
அட ஆமாம்மா, நீ வேணும்னா பாரு. இந்த பால் எல்லாமே ஒரு நொடியில தங்க நகைகளா மாறிடும்.
எங்க அத செஞ்சு காட்டு.
ராமபக்தன் அனுமானுக்கு ஜெய், ராமபக்தன் அனுமானுக்கு ஜெய், ராமபக்தன் அனுமானுக்கு ஜெய்.
அப்படி மாருதி சொன்ன உடனேயே அந்த தங்கப்பால் உடனேயே சில தங்க நகைகளாவே மாறிடுச்சு.
உண்மையிலேயே இது ரொம்ப பெரிய அதிசயம்டா. எல்லாமே ஆஞ்சநேயருடைய தயதான்.
அம்மா, நான் உனக்கு எப்பவும் எதுவும் வாங்கி கொடுத்ததில்லல்ல. இந்தா, இது எல்லாமே உனக்கு தான்
அப்படின்னு சொல்லி மாருதி அந்த நகைகளை காந்தம்மா கிட்ட கொடுத்தான். காந்தம்மா அந்த எல்லா நகைகளையும் போட்டுக்கிட்டு சுஜாதாவோட புள்ள கல்யாணத்துக்கு போனாங்க. காந்தம்மா நகைகளை போட்டு ரொம்பவே அழகா இருந்தாங்க. அத பார்த்து ஊஜனங்க அப்படியே சுஜாதாவும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டா. அப்படி அந்த கல்யாணமும் முடிஞ்சு போச்சு.
அம்மா, நம்ம பக்கத்து வீட்டு காந்தம்மா நேத்து நிறைய நகைங்களோட கல்யாணத்துக்கு வந்தாங்கல்ல?
ஆமாண்டா, நானும் அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நேத்து வரைக்கும் திங்கிற சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப திடீர்னு இவ்வளவு பெரிய பணக்காரங்களா எப்படி ஆனாங்க?
இதுல ஏதோ ரகசியம் இருக்கு, நாம கண்டுபிடிச்சாகணும்.
அப்படி அன்னைக்கு இரவு ராகவா காந்தம்மாவோட வீட்டுக்கு பின்னாடி போய் நின்னு அவங்கள கவனிச்சுக்கிட்டு இருந்தான். அன்னைக்கும் கூட மாருதி அப்புறம் காந்தம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து மாடு குடுக்கிற தங்கப்பால கறந்துகிட்டு இருந்தாங்க. அந்த காட்சிய பார்த்து ராகவா ஆச்சரியப்பட்டான். அப்படி வேலைகளை முடிச்சுக்கிட்டு மாருதி காந்தம்மா ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அப்போ ராகவா அங்க வந்து அந்த மாட்டை கூட்டிட்டு போய் ஒரு கொடோன்ல அடைச்சு வச்சிட்டான்.
இங்க பாரு மாடு, உன்கிட்ட மந்திர சக்தி இருக்கிறது எனக்கு தெரியும். இப்பதான் நீ அந்த மாருதிக்கு தங்கப்பால் கொடுத்தத நான் கவனிச்சேன். எனக்கும் அதே மாதிரி தங்கப்பால் கொடு.
இல்ல, என்னால கொடுக்க முடியாது. அந்த நேரம் தாண்டிடுச்சு.
நேரம் முடிஞ்சு போச்சுன்னு என்கிட்ட பொய் சொல்லாத. நீ எனக்கு தங்கப்பால் கொடுக்கற வரைக்கும் நான் உன்னை அடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
அப்படி ராகவா கௌரிய போட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சான். இன்னொரு பக்கம் மாருதி காந்தம் ரெண்டு பேரும் வெளியில வந்து மாடு காணுமே அப்படின்னு தேட ஆரம்பிச்சாங்க. மாடு நடந்து போன தடங்கள் தெரிஞ்சு மாருதி அந்த இடத்துக்கு போனான். அப்ப ராகவா அவனுடைய மாட்டை கொடுமைப்படுத்துறத அவன் கவனிச்சான்.
என்ன ராகவா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? கொஞ்சமாவது நல்லா இருக்கா? என் மாடை விட்டுடு.
அப்படி மாருதி எவ்வளவுதான் கேட்டாலும் ராகவன் மட்டும் அந்த மாட்டை அவனுக்கு திரும்ப கொடுக்கவே இல்ல. அப்போ மாருதி ஆஞ்சநேயர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டான். உடனே அவங்க முன்னாடி ஆஞ்சநேயரும் வந்தாரு.
எவ்வளவு தைரியம் இருந்தா மாட்டை போட்டு அடிப்ப? கோமாதான்னு கூட பார்க்காம கொடுமைப்படுத்துறியா? உன்னை என்ன பண்றேன் பாரு.
அப்படின்னு ஆஞ்சநேயர் அவருடைய கதையால ராகவனை அடிச்சு அங்கிருந்து மேல் உலகத்துக்கே அனுப்பிட்டாரு.
சாமி, நேரத்துக்கு வந்து என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி சாமி.
அப்படி ஆஞ்சநேயர் மாருதியையும் கௌரியையும் காப்பாத்தினாரு. அதுக்கப்புறமா அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அப்படி மாருதி கௌரி கொடுக்கிற பாலை வித்து அவனுடைய வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். அது ஒரு அழகான ஊரு. அங்க நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிறவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை விவசாயம் மட்டும்தான். அது மட்டும் இல்ல, அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் கும்பிட்டுக்கிட்டு இருந்த தெய்வம் சூரியன் மட்டும்தான். தினமும் காலையில சூரியனை கும்பிட்டுட்டு தான் அவங்களுடைய வேலையவே அவங்க ஆரம்பிப்பாங்க. அந்த ஊரோட தலைவரான விஜயராஜ் தான் அந்த ஊருக்கு தேவையான தேவைகளை பாத்துக்கிட்டு இருந்தாரு.
இந்த ஊரே கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற அந்த சூரிய பகவானோட தயவால நம்ம ஊரு ரொம்பவே நல்லா இருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் பச்சை பசேல்னு இருக்கிற வயல், நாலு பக்கமும் ஓடிக்கிட்டு இருக்கிற ஆறு, நம்ம ஊருக்கு எந்த குறையும் இல்லை. இந்த ஊரு எப்பவும் இதே மாதிரி இருக்கணும்னு அந்த சூரியன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன்.
அப்படி விஜயராஜா சூரியன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தாரு. அதே ஊர்ல கனகையா அப்படிங்கிற ஒருத்தனும் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவன் விஜயராஜா கிட்ட வந்து இப்படி கேட்டான்.
ஐயா, நீங்க இந்த ஊருக்காக நிறைய நல்லது பண்ணியிருக்கீங்க. உங்க தயவால தான் இங்க எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த சந்தோஷத்துக்கு காரணம் நாம கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற அந்த சூரியன் தான். இன்னும் ரெண்டு நாள்ல சூரிய விழா வரப்போகுது. அன்னைக்கு சூரியனுக்கு பூஜை செஞ்சா நல்லது நடக்கும். நம்ம ஊர் ஜனங்க எல்லாருமே சூரியன் உதிக்கிற நேரத்துல சூரியனுக்கு பூஜை பண்ணணும். அன்னைக்கு நம்ம பூஜையை பண்ணிட்டோம்னா நம்ம ஊருக்கு இன்னும் நல்லது நடக்கும். என்ன சொல்றீங்க?
சரி, அப்படியே பண்ணலாம். இப்பவே ஊருக்குள்ள போய் இந்த விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. அப்படியே எல்லாரும் அன்னைக்கு பூஜைக்கு வந்துடணுன்றதையும் சொல்லுங்க.
அப்படி விஜயராஜா கனகையா கிட்ட சொன்னாரு. கனகையா உடனே ஊருக்குள்ள போய் செய்ய வேண்டிய பூஜைய பத்தி ஊருக்குள்ள தண்டோரா போட்டான். அதே ஊர்ல இருக்கிற ஒரு ஆலமரத்துல ஒரு பேய் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பேய் அந்த ஊரையே அழிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்னது, மறுபடியும் பூஜை செய்ய போறீங்களா? இப்படி இவங்க ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பூஜையை செய்யறதுனாலயே என்னுடைய துஷ்ட சக்திகள் எதுவும் வேலை செய்யவே மாட்டேங்குது. என்னால இந்த ஊர் ஜனங்களை எதுவும் பண்ணவும் முடிய மாட்டேங்குது. இப்போ மறுபடியும் இவங்க இந்த பூஜையை பண்ணாங்கன்னா என்னுடைய சக்திகள் வேலை செய்யவே செய்யாது. எப்படியாவது பண்ணி இவங்க பூஜையை செய்ய விடாத மாதிரி நான் பண்ணிடணும். அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன், எப்படி வேணும்னாலும் அதை நான் செய்வேன். இனிமே இந்த ஊர்ல யாரும் சூரியனை கும்பிடக்கூடாது, சூரியனுக்கு பூஜை செய்யக்கூடாது. செய்ய விடாம நான் தடுத்தே தான் ஆகணும். இல்லனா நான் இனி இந்த ஊருக்குள்ள வரவும் முடியாது. அப்படி அந்த பேய் ஊஜனங்க பானு சப்தமி பூஜையை செய்யக்கூடாது அப்படின்னு அதை எப்படியாவது தடுக்கணும்னு நினைச்சுது. இப்படி இருக்கும்போது அன்னைக்கு இரவு ஊர்ல எல்லாரும் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த நேரத்துல அந்த பேய் ஊருக்குள்ள வந்துச்சு. எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, இதுதான் சரியான நேரம். நான் இப்பவே அந்த விஜயராஜனுடைய வீட்டுக்கு போய் அவனை மிரட்டி இந்த பூஜைய தடுக்க வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேய் உடனே விஜயராஜா வீட்டுக்கு போச்சு. ஆனா விஜயராஜா சூரியனுடைய அபாரமான பக்தங்கிறதுனால அந்த பேயால அந்த வீட்டுக்குள்ள போக முடியல. அதனால வீட்டுக்கு வெளியவே நின்னு விஜயராஜாவை கூப்பிட்டுச்சு. விஜயராஜா, வெளியில வா, நான் உன்கிட்ட பேசியாகணும்
அட, இந்த சமயத்துல யார் வந்திருக்காங்க? அதுவும் என்ன பேர் வச்சு இந்த ஊர்ல யார் கூப்பிடுவாங்க? யாருன்னு வெளியில போய் பார்த்தா தெரிய போகுது.
அப்படி சொல்லி விஜயராஜா போய் கதவையும் திறந்தான். அப்ப அங்கிருந்த பேய பார்த்தான். பானு சப்தமி அன்னைக்கு ஊர்ல இருக்கிற யாரும் சூரியனுக்கு பூஜை செய்யவே கூடாது. ஒருவேளை என் பேச்சை மீறி நீங்க யாராவது பூஜை செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஊரையே நான் அழிச்சிடுவேன்
யார் என்ன பண்ணாலும் எவ்வளவுதான் மிரட்டினாலும் நாங்க மட்டும் கண்டிப்பா சூரியனுக்கு பூஜை செய்வோம்
அப்படின்னு விஜயராஜா சொன்னதை கேட்டு பேய்க்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அந்த பேயும் கோவத்தோட அங்கிருந்து போயிடுச்சு. அப்படி அடுத்த நாள் இரவு அந்த பேய் கனகையாவோட வீட்டுக்கு போச்சு. கனகையாவோட வீட்டை சுத்தி அதோட கொலுசு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பேய் அவன் வீட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தது.
அட, என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்கா. அப்படின்னா இந்த கொலுசு சத்தம் எங்கிருந்து வருது?
அது நான், உன் பொண்டாட்டி இல்ல. கனகையா, வெளியில வா, பேசணும் அப்படின்னு அந்த பேய் சொன்னதுனால கனகையா பயந்துகிட்டே போய் கதவையும் திறந்தான். கனகையா, நான் சொல்றத கவனமா கேளு. நான் இந்த ஊரை அழிச்சாகணும். நாளைக்கு நீங்க எல்லாரும் சூரியன் உதயிக்கும் போது பானு சப்தமி பூஜையை செய்யலான்னு இருக்கீங்க. ஆனா அந்த பூஜை எக்காரணத்தை கொண்டும் நடக்கக்கூடாது. அத கண்டிப்பா எனக்காக நீ தான் தடுக்கணும். ஆனா அப்ப உனக்கு எதுவும் ஆகாது. நான் உனக்கு வாக்கு கொடுக்கறேன். உன்னுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. அது போக நீ என்ன கேட்டாலும் அதை நான் உனக்கு கொடுக்கறேன்
நான் ஒன்றும் சுயநலவாதி கிடையாது. எல்லாமே நாசமாக போகிறத பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க முடியாது. நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன். எல்லார விடவும் நான் தான் முதல்ல அந்த சூரிய கடவுளுக்கு பூஜை செய்வேன் பாரு.
அப்படின்னு கனகையா சொன்னது கேட்டு அந்த பேயோட கோவம் இன்னும் அதிகமாச்சு. அட, எவ்வளவு சொன்னாலும் இவங்க பூஜை செய்யாம இருக்க மாட்டாங்க போல. ஒருவேளை இந்த பூஜை மட்டும் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்னுடைய சக்திகள் வேலை செய்யாது. இது வரைக்கும் என்னால ஊருக்குள்ளேயாவது வர முடிஞ்சுது. ஆனா இந்த பூஜையை இவங்க நல்லபடியா முடிச்சிட்டாங்கன்னா ஊருக்குள்ள கூட வர முடியாது. எப்படியாவது இந்த பூஜைய நான் தடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு அந்த பேயும் முடிவு பண்ணிடுச்சு. இன்னொரு பக்கம் ஊர்ஜனங்க எல்லாரும் பூஜை செய்யறதுக்காக ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பானு சப்தமி நாளும் வந்துருச்சு. அன்னைக்கு காலையில எல்லாரும் எழுந்திருச்சு குளிச்சு புது துணியை போட்டு ஒரு ஆத்தங்கரையில சூரியனுக்காக வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க.
நீங்க எல்லாரும் நாங்க கூப்பிட்டதுக்காக பூஜைக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி. சூரியன் உதிக்க இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு. சூரியன் உதிச்ச உடனே நாம பூஜையை ஆரம்பிச்சிடணும். ஆனா அதுக்கு இன்னும் ரொம்ப நேரம்லாம் இல்லை. சில நொடிகள்லயே சூரியன் வெளியில வந்துடும். அதனால செய்ய வேண்டிய ஏற்பாடு எல்லாத்தையும் சரியா செஞ்சிடுங்க.
அப்படி ஊர்ஜனங்க எல்லாருமே சூரியனோட உதயத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஹம், நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்காம சூரியனுக்கு பூஜை செய்ய எல்லாரும் வந்திருக்கீங்களா? அத நான் நடக்க விட்டுருவேனா? இப்பவே இந்த சூரியன் உங்க கண்ணுக்கு படாத மாதிரி நான் மறைச்சிடுறேன். அப்புறம் எப்படிடா பூஜை பண்ணுவீங்க அப்படின்னு அந்த பேய் மேகங்களின் நடுவுல போய் அந்த மேகங்களால சூரியனை மூடிடுச்சு. அதுக்கப்புறம் அதோடைய மந்திர சக்தியால அந்த மேகங்களை விட்டு சூரியன் வெளியே வராத மாதிரி சூரியனை அடிச்சிருச்சு. அந்த சூரியன் இப்போ என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கான். என்கிட்ட இருக்கிற எல்லா சக்திகளையும் பயன்படுத்தி எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த சூரியனை நான் அடைச்சி வச்சிருக்கேன். சூரியன் உங்க கண்ணுக்கு தெரியாத போது நீங்க சூரியனுக்கு எப்படிடா பூஜை பண்ணுவீங்க? நீங்க பூஜை பண்ணலனாலே எனக்கு நிறைய சக்திகள் கிடைக்குமே.
அட, ரொம்ப நேரம் ஆயிடுச்சே. ஆனா இன்னும் எதுக்காக சூரியன் இன்னும் வெளியில வரவே இல்லை?
அப்படின்னு விஜயராஜா சொன்னப்போ அவனுடைய மனைவி இப்படி சொன்னா, எனக்கு என்னமோ இது மந்திர சக்தியோட வேலை போல இருக்கு, ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு அவ சொன்னப்போ அந்த பேய் இப்படி சொல்லுச்சு. ஹஹஹா, பரவாயில்லையே, நான் நினைச்சதை நீ அப்படியே சொல்லிட்ட. அந்த சூரியன் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டான், அவனை நான் அடைச்சி வச்சிருக்கேன். இன்னைக்கு நீங்க எப்படி பூஜை பண்றீங்கன்றத நான் பாக்குறேன். உங்க பூஜையை தடுக்கிறதுக்காக தான் நான் இப்போ சூரியனை அடைச்சி வச்சிருக்கேன். கொஞ்ச நேரத்துல இந்த ஊரையே நான் மொத்தமா அழிக்க போறேன் அப்படின்னு அந்த பேய் சொன்னதை கேட்டு ஊஜனங்க எல்லாரும் ரொம்ப பயந்துட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்க ஆரம்பிச்சாங்க.
அந்த பேய் ரொம்ப சக்தி வாய்ந்தது போல. நம்ம கடவுளையே அது மறைச்சி வச்சிருக்குன்னா நம்ம ஊரை நாசமாக்கிடுமா?
என்னங்க, எதுவும் யோசிக்காதீங்க. சூரியனை யாராலையுமே அடைச்சு வைக்க முடியாது. அந்த பேய் தற்காலிகமா அந்த சூரியனை அடைச்சு வச்சிருக்கு, அவ்வளவுதான். ஆனா சாதாரண மனுஷங்க நம்மளால எதுவும் பண்ண முடியாது. கண்டிப்பா அந்த கடவுளால ஏதாவது பண்ண முடியும். நாம இப்போ கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாதான் சூரியன் வெளியில வருவாரு.
இந்த மாதிரி பேய்க்கு பாடம் புகட்டுற அந்த சக்தி நம்ம கடவுள் ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் இருக்கு. வாங்க, நம்ம அந்த ஆஞ்சநேயர்கிட்டயே போய் வேண்டிக்கலாம்.
அப்படி ஊஜனங்க எல்லாருமே அந்த ஊர்ல இருக்கிற ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயர் கிட்ட இப்படி வேண்டிக்கிட்டாங்க.
சுவாமி ஆஞ்சநேயா, புராணத்துல சொல்றபடி பார்த்தா நாங்க தினமும் கும்பிடுற சூரியன் உங்களுக்கு குருவாமே. இன்னைக்கு உங்க குருவை ஒரு பேய் அடைச்சி வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம எங்க ஊரையே அழிக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு நீங்க தான் அந்த பேய்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்தணும். உங்க குருவை விடுதலை செய்யணும் சாமி.
அப்படி எல்லாருமே வேண்டிக்கிட்டதுனால ஆஞ்சநேயரும் அவருடைய கதையோட அந்த பேய்க்கு முன்னாடி வந்து நின்னாரு.
எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட குருவை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வப்பியா? உன்னை என்ன பண்றேன் பாரு.
அப்படி சொல்லி அவருடைய கதையாலேயே அந்த பேய அடிச்சு அங்கிருந்து மேலுலகத்துக்கு அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த பேயோட கட்டுப்பாட்டுல இருந்து சூரியனுக்கு விடுதலையும் கொடுத்தாரு. ஊஜனங்க எல்லாரும் நன்றியும் தெரிவிச்சாங்க.
சுவாமி, உங்களுக்கு ரொம்ப நன்றி சுவாமி, எங்க கடவுளை எங்களுக்கு திரும்ப கொடுத்ததுக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எல்லாரும் இங்க என்ன பண்றீங்க? நாங்க சூரிய விழா கொண்டாடுறதுக்காக வந்தோம் சாமி. ஆனா அதுக்குள்ள இப்படியெல்லாம் நடந்துடுச்சு. நீங்க வந்ததால அது இப்ப நல்லபடியா நடக்க போகுது. சரி, எனக்கும் என்னோட குருவுக்கு பூஜை செய்யணும்னு ஆசையா இருக்கு. அதனால உங்க கூட சேர்ந்து நானும் பூஜை செய்யறேன்.
அது எங்களுடைய அதிர்ஷ்ட சுவாமி. அப்படி ஆஞ்சநேயர் அந்த ஊஜனங்களோட சேர்ந்து சூரியனுக்கு பூஜையையும் செஞ்சாரு. அதுக்கப்புறமா அவரு அந்த ஊஜனங்க எல்லாரையுமே வாழ்த்தி அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு.